ஹலோ ஆல், நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பேச போகிற டாபிக், வாழ்க்கைக்கு படிப்பு ரொம்ப தேவையா அப்படிங்கிறத பற்றி. ஒரு டீச்சராக நான் என்ன சொல்லுவேன், எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், படிப்பு ரொம்ப தேவை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் சொல்லுவேன் நான், அதனால் இல்லை. 21 வருஷமாக என்கிட்ட படித்த பசங்களுடைய வாழ்க்கையை பார்த்ததுனால, எல்லா 10th 12th batch குழந்தைங்களோட வாழ்க்கையும் பார்த்துருக்கேன் நான்னா இல்லை, அதில் ஒரு 30 to 40% குழந்தைங்க தான் ட்ராக்கில் இருக்காங்க. அந்த குழந்தைகளோட வாழ்க்கையை பார்த்த வரைக்கும், நம்மளை சுற்றி இருக்கிற குழந்தைகளுடைய வாழ்க்கைகளை பார்த்த வரைக்கும், படிப்பு ஒருத்தருடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட முக்கியமான ரோல் ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி ஒரு ஸ்டோரி டைமில் ஒரு ஸ்டோரி போடணும்னு தான் இன்றைக்கி நான் பேசுகிறேன். படிப்புங்கிறது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸானா இந்த காலத்தில் ஆமாம், அப்படிதான் ஸ்ட்ரெஸ் பண்ணி வச்சுருக்கோம். அதுக்கு டூ மச் ஆஃப் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமான்னா இல்லை, கரெக்டான இம்பார்ட்டன்ஸ் தான் கொடுக்குறோம். மூச்சு இழுத்து மூச்சு விட்டால் மட்டும்தான் உயிரோடு இருப்ப, ஒரு நிமிஷம் நீ மறந்தா கூட செத்தே போயிடுவே அப்படின்னு நம்மக்கிட்ட யாராவது சொன்னால் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுமா? டெய்லி மூச்சு இழுத்து விட்டுக்காம மொத்தமாக எக்ஸாம் டைமில் மூச்சு இழுத்து விட்டுக்கலாம்னு நம்ம என்றைக்காவது நினச்சிருக்கோமா? சாரி, ஒரு வாரம் கடைசியில் பெண்டிங் வச்சு மூச்சு இழுத்து விட்டுக்கலாம்னு நம்ம நினச்சிருக்கோமா? இல்லை இல்லையா? படிப்பை வாழ்க்கையினுடைய ஒரு அங்கமாக எப்போ நம்ம ஆக்கிக்கிறோமோ அப்போ நம்ம உருட்டுருவோம். படிக்கணுமேன்னு உக்காடுறோன்னு வச்சுக்கோங்க பசங்க, நீங்கள் அந்த குழந்தைக்கு பண்ண வேண்டியது படிப்பினுடைய இம்பார்ட்டன்ஸை எடுத்து சொல்கிறது. ரெண்டாவதாக பண்ண வேண்டியது படிச்சே ஆகணுங்கிற உங்களுடைய கண்டிப்பாக தெரிவிக்க வேண்டியது. ஏன் கஷ்டப்பட்டு படிக்கிறதுங்கிறது கடின உழைப்புக்கு சமம். இந்த வயசுல குழந்தைகள் உழைக்க கத்துக்கணும். மார்க்கா முக்கியம். ஏதோ யூனிவர்சிட்டி போகிறதுக்கும் ஃபாரின்ல யூஜி பிஜியில் போய் ஸ்காலர்ஷிப்போட சேர்றதுக்கும் மார்க் முக்கியம். வாழ்க்கைக்கு மார்க் முக்கியமா? வாழ்க்கைக்கு மார்க் முக்கியம் இல்லை. நீங்கள் சயின்ஸில், சோஷியல் சயின்ஸில், இங்கிலீஷில், மேக்ஸில், ஆர் சயின்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னா பயாலஜியில், கெமிஸ்ட்ரியில், ஃபிசிக்ஸில் என்ன மார்க் வாங்கினா நீங்கள் வாழ்க்கையில் குப்பை கொட்ட முடியும். அதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. பிஎஸ்சி பாட்டனி படிச்சுட்டு பேங்க்கில் எம்ப்ளாயியாக இருக்கிறவாள்லாம் நான் பார்த்துருக்கேன். அது இல்லை நான் பேசுறது.
படிக்கிற காலத்தில் படிப்பு மட்டும் ரொம்ப முக்கியங்கிறத நம்ம குழந்தைகளுக்கு நம்ம தெரியப்படுத்தணும். ரெண்டாவது, அப்போது அதை புரிஞ்சுண்டு படிக்காத குழந்தைகளுக்கு என்ன பண்ணணும்? அது ஏற்கனவே நம்ம வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த வீடியோ ஏன் நான் போடுறேன்னா, நிறைய பெற்றோர்களுக்கே படிப்பு ரொம்ப முக்கியங்கிறது புரியறதே இல்லை. என் பையனுக்கு படிப்பு வரல மேடம், என்ன பண்ண சொல்கிறீங்க? எல்லாருக்கும் எல்லாம் வந்துருமா? என் பையனுக்கு வரல, என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு ஒரு பையனை வச்சுட்டே ஒரு அப்பா சொல்லுவார். அது ஏன் வரப்போகிறது? ஒரு குழந்தைக்கு படிப்பு வரலைன்னா என் அகராதி பிரகாரம் அதுக்கு லேர்னிங் டிசபிலிட்டியாவது இருக்கணும், சைக்கலாஜிக்கல் டிஸ்டர்பன்சஸாவது இருக்கணும். அப்பா குடிச்சிட்டு வர்றார், அம்மா போட்டு அடிக்கிறா, இல்லை அம்மா இல்லை வேற யாரோ சொந்தக்காரெல்லாம் பார்த்துக்கிறா, சரியாக பார்த்துக்கல, இல்லை வீட்டில் வேற ஏதோ பிரச்சனை, அது மனசு உளைச்சலாக இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருந்து அந்த குழந்தை சரியாக படிக்கலைன்னா புரிஞ்சுக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த குழந்தை மேலே தப்பே கிடையாது. அதுக்காக அதை பண்ணுறது சரின்னு அர்த்தம் கிடையாது. அந்த குழந்தை மேலே தப்பு கிடையாது. அந்த குழந்தைக்கு சப்போர்ட் தேவை, சப்போர்ட் கொடுத்து படிக்க வைக்கணும். ஆனால் மேடம் அவன் படிக்கிற வரைக்கும் படிக்கிற மேடம், படிக்கட்டும் மேடம், 8 வருஷம் கழிச்சு பிறந்திருக்கான், எங்கள் குல கொழுந்து அது அது என்ன படிக்கிறதோ படிக்கட்டும், எங்கள்கிட்ட இருக்கிறத பார்த்துக்கட்டும் ஃப்யூச்சரில் அவன் அப்படின்னு சொல்கிற பெற்றோர்களும் என்னோட ஸ்கூலில் இருந்திருக்கா. இப்போ இருக்கிற ஸ்கூல்லன்னு இல்லை, இது வரைக்கும் என்னோட சர்வீசஸில். இது தப்பானா 100% தப்பு. படிப்பு தான் முக்கியம்னு நீங்கள்லாம் எந்த அளவுக்கு புரிஞ்சுட்டுருக்கேலோ தெரியாது. தீருபாய் அம்பானிக்கே புரிஞ்சு அவர் புள்ளைகள்லாம் ஐஐடிக்கு அனுப்பினார். அவர்கிட்ட இல்லாத சொத்தா நம்மள்ட்டலாம் இருக்கு? ராஜா மாதிரி கம்பெனிக்கெல்லாம் ஓனராகி பார்த்துக்கங்கடான்னு 2 பிள்ளைகளுக்கும் சொல்லியிருக்க முடியாதா? எதுக்கு படிக்க அனுப்பினார் பிள்ளைகளை? ஏன்னா படித்தவன் மேனேஜ் பண்ணுறதுக்கும் படிக்காதவர்கள் மேனேஜ் பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. சரி, அப்போ காமராஜர் படிக்கலையே, எம்ஜிஆர் படிக்கலையே, கருணாநிதி படிக்கலையே, அப்புறம் நிறைய பேர் படிக்காத மேதைகள்லாம் இருக்காளே, நிறைய பேர் படிக்காதவர்கள் பிஸ்னஸில் எங்கேயோ டாப் லெவல்லலாம் இருக்காளே, அவள்லாம் என்ன அப்படின்னா, அவள்லாம் படிக்க வேண்டான்னு படிப்பு வராமல்லாம் இல்லை, படிக்கிற சூழ்நிலை, படிக்கிற சந்தர்ப்பம் அவருடைய இளமை காலத்தில் அவளுக்கு கிடைக்கல. ஸ்கூலுக்கு போடா நான் வீட்டை பார்த்துக்கிறேன், ஸ்கூலுக்கு போம்மா நான் வீட்டை பார்த்துக்கிறேன், நன்னா படிச்சுட்டு வான்னு சொல்லியிருந்தா அவள் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்திருப்பாள். படிப்பு வேண்டாம் வரலைன்னு சொல்லி அவள் வெளில வரல.
ஓகே, யாரெல்லாம் வந்து படிக்கலைன்னா கூட பரவாயில்லை அப்படின்னா, எல்லாருமே படிச்சுதான் ஆகணும். படிக்கலைன்னா கூட நம்ம பெருசாக நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம் அப்படின்னா, மல்டி மில்லியனர்ஸாக இருக்கா பாருங்கோ, அவளை பற்றி நம்ம ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஏன்னா நிறைய படித்தவாளை அவள் கீழே அவள் வேலைக்கு வச்சுப்பா, அவளால் மேனேஜ் பண்ணிக்க முடியும். நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் 2 கோடியில் நான் 2 வீடு, 10 கோடி பேங்க் பேலன்ஸு இவ்வளவையும் வச்சுட்டு போனாலுமே நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு அதை பெருக்கி வச்சு வாழணுங்கிற அறிவு படிப்பு தான் கொடுக்கும். லட்சத்தில் ஒன்று படிக்கலைன்னா கூட மேதாவியாக இருக்கும். உங்கள் குழந்தையும் லட்சத்தில் ஒன்று நீங்களே நினச்சி ஏமாறக்கூடாது. படிக்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறத குடும்பத்தில் குழந்தைக்கு சொல்லி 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 வளர்த்தோமானா அதுக்கு அந்த பயம் வரும். நான் பார்த்துருக்கேன், புள்ள ஃபெயில் ஆகிட்டு வரும் எல்லா சப்ஜெக்ட்லேயும், ஒரு பொண்ணு ஃபெயில் ஆகிட்டு வரும், அவள் அம்மாவே அவள் ஆத்துக்கார்ட்டேருந்து ஹஸ்பண்ட் கிட்டேருந்து மறைப்பா. திடீர்னு ஃபைனல் பிடிஎம்ல வந்து கேட்பார், என்ன என் பையன் எல்லா சப்ஜெக்ட்லையும் ஃபெயிலாக இருக்கான்றீங்க, வருஷம் ஃபுல்லாக ஃபீஸை கட்டுறேன் சொல்லவே இல்லை நீங்கள் அப்படிம்பார். டீச்சருக்கு தூக்கி வாரி போடும். நானா சொல்லலை, ரிப்போர்ட் கார்டெலாம் பார்த்து மார்க் ஷீட்லாம் பார்த்து ஆன்சர் பேப்பர்லலாம் வீட்டிலேருந்து சைன் வாங்கின்னு வரானே சார் அப்படின்னு. என்ன மேடம் போய் சொல்கிறீங்க அப்படின்னு பிடிஎம்லேயே சண்டை போட்டது நான் பார்த்துருக்கேன். அப்புறம் கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணாதான் தெரியும், அம்மாவே எல்லாத்துக்கும் சைன் பண்ணி அனுப்பிச்சிருப்பா, அப்பா கிட்ட நல்ல மார்க் வாங்குறாங்க நல்லா படிக்கிறாங்கன்னு சொல்லியிருப்பா அப்படின்னு. இப்போ நம்ம இந்த குழந்தைகளை நம்ம என்ன பண்ணுறோம், வளர்கிற வயசுலேயே வாழ்க்கையை கற்றுக் கொடுக்காம தோற்று போகிறதுக்கு கற்றுக் கொடுக்குறோம். படிப்புங்கிறது கடின உழைப்பு. இப்போ படிச்சிட்டாலே எல்லாம் வந்துருத்தா அப்படின்னா கிடையவே கிடையாது. படிச்சே ஆகணும். படித்தா மட்டும் போராது, படிச்சே ஆகணும். ஏன்னா அது இல்லைன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் குழந்தைகள் மிஸ் ஆகுங்கிறத தெரிஞ்சுக்கணும் அந்த குழந்தைகள்.
படித்தா மட்டும் போருமானா நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி இல்லையே, வாழ்க்கை பாடத்தை அது கற்றுக் கொடுக்கலையே. அப்போ நம்ம தான் நம்ம ஆற்றுல கற்றுக் கொடுக்கணும் அந்த குழந்தைகளுக்கு. சரி, நான் வாழ்க்கை பாடம் கற்றுக் கொடுக்குறேன், படிப்பு வேண்டாம்னா விட்டுற முடியுமா? இல்லையே. இதுவும் வேணும் அதுவும் வேணும். என் பொண்ணு எல்லாத்துலேயும் டாப் ரேங்க், என் பையன் எல்லாத்துலேயும் டாப் ரேங்க், ஆனால் வீட்டில் தண்ணி குடித்த டம்ளர் கூட கிச்சனில் தேக்க போட மாட்டான்னா அந்த படிப்பு வேஸ்ட்டு. உங்கள் குழந்தைகள் படிக்கவும் படிக்கணும், ஆத்து காரியங்களும் பண்ணணும். மசில்ல போய் உட்காரும். நன்னா பைத்தாகரஸ் தியரம் கற்றுண்டு, இல்லைன்னா நன்னா சிவிக்ஸில் டெமோக்ரஸி பற்றின லெசன்ஸ்லாம் நன்னா படிச்சுட்டு ரொம்ப ட்ரையாக அவளுக்கு ஃபீல் ஆகும் பொழுது உள்ளே அப்போ தான் சிங்க் ஆகிட்டு இருக்கும் கண்டென்ட் எல்லாம். வீடு பெருக்க துடைக்க சொல்லுங்களேன் அந்த குழந்தையில, அந்த மசில் மெமரியில் அப்படியே போய் உட்காரும். பாத்திரம் தேய்ச்சி தர சொல்லுங்களேன், அப்படியே மசில் மெமரியில் போய் உட்காரும். எல்லாத்துக்கும் ஆள் இருக்கா மேடம் எங்கள் ஆற்றுல, நான் அதெல்லாம் எப்படி சொல்கிறது அப்படின்னா கொஞ்ச நேரம் ஜாகிங் பண்ணிட்டு வர சொல்லுங்களேன், ஒரு யோகா ஒரு பில்லேட்ஸ் ஏதாவது பண்ண சொல்லுங்களேன், அப்படியே அது மசிலில் செட்டில் ஆகும். அந்த மெமரி, மசில் மெமரியில். வீட்டில் வேலை பண்ணுறதுங்கிறது நம்மளுக்கு கௌரவ குறைச்சல் இல்லை. இதே நம்ம குழந்தைகள் எல்லாத்துலேயும் கோல்டு மெடலை வாங்கிட்டு அமெரிக்காலேயும் லண்டன்லேயும் போய் உட்காந்துட்டு அது பாத்ரூம் அதே அலம்பிண்டு, அது கிச்சனில் அதே க்ளீன் பண்ணிட்டு சமைச்சிட்டு பாத்திரம் தேய்ச்சிட்டு இருக்கிறத நம்ம பெருமையாக சொல்லிக்கலையா? அது இங்கே பண்ணாதான் மட்டமா என்ன? இல்லை, படிக்காத குழந்தைகள் என்ன ஆயிருக்கான்னு நான் சொல்கிறேன், சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். படிக்கலைன்னா பரவாயில்ல அப்படின்னு இருக்கிற பேரண்ட்ஸோட குழந்தைகள் நிச்சயமாக படித்ததே இல்லை. என் குழந்தை படித்தாலும் படிக்காட்டாலும் எனக்கு என் குழந்தை தானே அது அப்படின்னா எல்லாருக்கும் அது அது அவாவா குழந்தை தான். படிக்கலைனாலும் உங்கள் குழந்தை தான், படித்தாலும் உங்கள் குழந்தை தான், உத்தமனாக இருந்தாலும் உங்கள் குழந்தை தான், திருடி போய் சொன்னாலும் உங்கள் குழந்தை தான். நீங்கள் எதை ஏற்றுப்பீள் அதை பார்க்கணும். படிக்காத குழந்தைகள் நம்ம படிக்கலைங்கிற காம்ப்ளெக்ஸ்குள்ளே போயிட்டு அவளை வெளியில் எடுக்கவே முடியாது. 2005 ஸ்கூலில் 10th batch 12th batch ஞாபகம் இல்லை, அந்த பேட்ச் குழந்தைகள் திருப்பி ரீயூனியன் பண்ணா. எல்லாரும் நல்ல இடத்துல செட்டிலாக இருந்தால், நிறைய பேர் ஃபாரின்லலாம் இருந்தா. அதில் 2 பசங்க மாத்திரம் லோக்கல், ஏதோ ஷாப் வச்சுட்டு இருக்கான். ஒருத்தன் ஷாப் வச்சுட்டு இருக்கான், இன்னொருத்தன் அந்த ஷாப்பில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அந்த வேலை பார்த்துட்டு இருக்கிற பையனாவது பாஸ் பண்ணால், ஷாப் வச்சுருக்கிற பையனா ஃபெயில் ஆனான். ஓகே, திருப்பி அட்டம்ப்ட் எழுதி பாஸ் பண்ணியிருப்பான்னு வச்சுக்கோங்களேன். அது எங்ககிட்ட வந்து சொல்லி பேசிக்கல. ஸோ இந்த குழந்தைகள் மீட் பண்ணும்போது அவள் அவள் ஃபேமிலியோட மீட் பண்ணுறான். அண்டு ஸ்கூலில் இருந்த டீச்சர்ஸோடலாம் டச் பேஸ்லேயும் வரா.
அப்போதான் தெரியறது, எந்த குழந்தைகள் ஃபினான்ஷியலி கம்மியாக இருந்தாலோ அவ தன்னுடைய ஃபேமிலியை கூட்டிகிட்டே வரல, தான் மட்டும்தான் வந்தா. த்ரூ அவுட் அந்த கான்வர்சேஷனில் பார்க்கும்பொழுது அதில் ஒரு பொண்ணு கூட சொன்னா, மேம் எவ்வளோ தூரம் சொன்னாலும் இவன் கேட்க மாட்டேங்கிறான் மேம், எங்கள் பேக்கெல்லாம் தூக்கி காரில் வச்சு, கார்லேருந்து எடுத்து வெளியில் வச்சு, சாப்பாடெல்லாம் டேபிளில் ரெடி பண்ணி வச்சு இந்த வேலையை எங்களுக்கு பார்க்குறான் மேம் இவன், அதுக்கு ஆள்லாம் இருக்குன்னு சொன்னாலும் கேட்கல மேம் இவன் அப்படின்னு. அது பண்ணக்கூடாதான்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே பண்ணிக்கணும், பண்ணாமல் யார் இருப்பா, பண்ணணும். ஆனால் எந்த மனோபாவத்தில் பண்ணுறாங்கிறது தானே இருக்குது. கோடீஸ்வரனாக இருந்துட்டு அவளுக்கெல்லாம் பண்ணால் அது தெரியாது. அவளை விட ஃபினான்ஷியலி 4 ஸ்டெப்பு 8 ஸ்டெப்பு கம்மியாக இருந்து அது பண்ணினா அவளுக்கு தெரியும் என்ன மனோபாவத்தில் பண்ணுறான்னு. அவர்களுக்கு அவள் மனசுக்குள்ளே வர அந்த காம்ப்ளெக்ஸை, தாழ்வு மனப்பான்மையை போக்கடிக்கிறது ரொம்ப கஷ்டம். வாழ்க்கைங்கிறது மேடு பள்ளம். படித்தவனுக்கு மட்டும் மேடாகவே இருந்துருமா? சாஃப்ட்வேரில் இன்ஜினியராக போகிறான், பெஞ்சில் உட்கார வச்சு தூக்குறானுங்களே, அதெல்லாம் என்ன அப்படின்னா, எஸ், அதெல்லாமும் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு ஒரு நன்னா படித்த குழந்தையே ஆன்லைனில் ரம்மி ஆடி எல்லாத்தையும் விட்டு சூசைடு வரைக்கும் போய் காப்பாற்றி கொண்டு வந்து இப்போ அது வீட்டில் இருக்குது, ஏதோ இருக்குது அப்படியும் ஒரு குழந்தை இருக்குது. அப்போ அது படிச்சுதே அப்படின்னா அதுக்கு பள்ளிக்கூட படிப்பு மட்டும்தான் கிடைச்சிருக்கு, வாழ்க்கை பாடம் கிடைக்கலை இல்லையா? ரெண்டும் முக்கியம். படிக்க வைக்கணும், என்ன ஆனாலும் சரி. நம்ம இந்தியன்ஸ் கிட்ட இருக்கிற வீக்னஸே அதான். கையில் காசு இருக்கோ இல்லையோ, கடன் வாங்கியாவது ஃபீஸை கட்டி படிக்க வைப்பேன்னு சொல்கிறோமா இல்லையா? நான் சொல்கிறேன், நீங்கள் எங்கே வேணால் படிக்க வைங்கோ, ஆனால் படிக்க வைக்கணும். படிப்பு முக்கியம். படிப்பு இல்லாத ஒரு வாழ்க்கை இல்லை. நம்ம கவர்மெண்ட்டோட ஒரு பெரிய பிக்கஸ்ட் பிளஸ்ஸிங் பூன் இனிஷியேட்டிவ் என்னன்னா கட்டாய கல்வி. படிக்க மட்டும் கண்டிப்பாக எல்லா குழந்தைகளையும் வைக்கணும். நன்றி, நமஸ்காரம்.